இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. என்னுடைய ஜெபத்துக்கு பதிலே வரவில்லை என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? பிரியமான சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. லூக்கா 5:5 வாசிக்கும் பொழுது, ஆகிலும் உம் வார்த்தையின்படியே நான் வலையை ஆழத்திலே போடுகிறேன் என்று பேதுரு திரும்பவும் முயற்சி செய்கிறதை வாசிக்கிறோம். ஸ்பிரிட் ஆஃப் ட்ரையிங் அகைன், திரும்பவும் முயற்சி செய்கிற ஆவி. தேவ பிள்ளைகளே, ஆவிக்குரிய உலகத்திலே குறைவுகள் நிறைவாக வேண்டும் என்றால், வெறுமைகள் முழுமையாக்கப்பட வேண்டும் என்றால் திரும்பவும் முயற்சி செய்யும் பொழுது நிச்சயமாய் சொல்லுகிறேன், பேதுரு இரவு முழுவதும் வலை போட்டு ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆகிலும் திரும்பவும் மறுபடியும் அவர் முயற்சி செய்யும் பொழுது அவருடைய குறைவுகள் நிறைவாய் மாறியது. பிரியமானவர்களே, வலை கிழியத்தக்க மீன்களை கொண்டு வந்தது, படகு அமிழத்தக்க மீன்களை கொண்டு வந்தது. மாற்கு சுவிசேஷம் 8வது அதிகாரம் 22 முதல் 25 வசனங்களை வாசிக்கும் பொழுது, இயேசு பெட்சாய்தா என்ற ஒரு ஊருக்கு போகிறார். பெட்சாய்தா என்ற ஊரிலே ஒரு குருடனை கொண்டு வருகிறார்கள். இயேசு அவனுக்காக ஜெபிக்கிறார். எதையாயிலும் காண்கிறாயா என்று சொன்ன பொழுது, மனிதர்களை மரங்களைப் போல காண்கிறேன் என்று சொல்லுகிறான். 25வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது இயேசு மறுபடியும் அவனுக்காக ஜெபிக்கிறார். தெளிவாய் பார்வை அடைந்தார். ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. இயேசு மறுபடியும் ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேதம் முழுவதும் வாசிக்கும் பொழுது இந்த ஒரே ஒரு இடத்திலே தான் மார்க் 8:25 இயேசு மறுபடியும் ஜெபித்தார் என்று எழுதியிருக்கிறது. இயேசுவே மறுபடியும் ஜெபித்தார் என்றால் நீங்களும் நானும் திரும்பவும் முயற்சி செய்வதிலே ஒன்றும் தவறில்லை. பிரியமானவர்களே, அநேக நாட்களாக உங்களுடைய ஊழியத்திலே ஒன்றும் நடக்கவில்லை என்று சொல்லி சோர்ந்து போகாதீங்க. இன்னைக்கே திரும்பவும் முயற்சி செய்து ஜெபிக்க ஆரம்பிங்க. உங்களுடைய குடும்பத்தை குறித்து சோர்ந்து போனேன் என்று நினைக்காதீங்க, திரும்பவும் ஜெபிக்க ஆரம்பிங்க. உங்களுடைய பிசினஸை குறித்து, வேலை ஸ்தலங்களை குறித்து, ப்ராஜெக்டை குறித்து, அநேக காரியத்தை குறித்து தோல்வி அடைந்தேன் ஒன்றுமில்லையே என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஜெபிங்க. ஜெபம் பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இனிமே எல்லாம் முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையே அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க கலக்கத்தோடு, கவலையோடு, வேதனையோடு இருப்பீர்களே ஆனால், தேவ பிள்ளையே, கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. நியாயாதிபதிகள் புஸ்தகம் 16வது அதிகாரம் 22வது வசனத்திலே சிம்சோனை பிடித்து அவனை மொட்டையடித்து அவனுடைய முடிகளை எல்லாம் சிரைத்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே 22வது வசனத்தில் எழுதி இருக்கிறது, அவனுடைய முடி திரும்பவும் முளைக்க தொடங்கியது. தேவ பிள்ளைகளே, ஒரு உயிரற்ற இரத்த ஓட்டம் இல்லாத ஒரு முடி மறுபடியும் முளைக்க தொடங்கியது என்றால் நிச்சயமா சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய ப்ராஜெக்ட்ல, உங்க ஆபீஸ்ல, நீங்க வேலை செய்கிற இடங்களில கர்த்தர் திரும்பவும் உங்களை முளைத்து எழும்ப பண்ணுவார். நீங்கள் காய்த்து கனிதரும்படியாய் செய்வார். தேவ பிள்ளையே, இன்றைக்கே ஒரு தீர்மானம் எடுங்க. மறுபடியும் அதிகாலை நேரம் எழும்பி ஜெபிக்க ஆரம்பிங்க. நிச்சயமாய் சொல்லுகிறேன், நீங்கள் இழந்து போனதையெல்லாம் 2 மடங்காய் பெற்றுக்கொள்வீர்கள். சகலத்தையும் திருப்பிக் கொள்வீர்கள். மறுபடியும் உங்க ஸ்தானத்துல கர்த்தர் உங்களை நிறுத்துவார். முத்திரை மோதிரமாய் வைப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஜெபம் பண்றது போதுன்னு கர்த்தர் சொல்லணுங்க.
மனிதன் அல்ல. தேவ பிள்ளைகளே, 2 கொரிந்தியருடைய புஸ்தகம் 12வது அதிகாரம் 7-9 வசனங்களை வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஒரு முள் கொடுக்கப்படுகிறது. இந்த முள்ளை எடுத்து போடும்படியாக 3 முறை ஜெபிக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, நான் அதை செய்ய மாட்டேன், உனக்கு கிருபையைத்தான் கொடுப்பேன் என்று சொல்லி, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளை, ஜெபம் பண்றது போதும்னு சொல்லி அவர் சொல்லணுங்க. நீங்க தீர்மானம் எடுக்காதீங்க. மறுபடியும் திரும்ப ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. ஒரு தடவை ஜெபம் பண்ணோம், ஃபெயிலியர் ஆயிடுச்சு, பரவாயில்ல, திரும்பவும் முயற்சி செய்யுங்க. ஜெபமே ஜெயம்.